ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பீக்கங்காய் சால்னா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா மட்டன் டேஸ்ட் கூடி தோற்றுருங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாங்க. ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்து மாதிரி நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கலர் மாறினவுடனே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீக்கங்காவை நான் அரை கிலோ பீக்கங்காவை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. தோல் மட்டும் சீவிட்டு உள்ளே இருக்கிற சீடெல்லாம் அப்படியே தான் இருக்குது. பீக்கங்காய் ரொம்ப இலசு, ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் நம்ம கட் பண்ணி போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டு இது நல்லா வணக்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தண்ணியே ஊற்றக்கூடாது. பார்த்தீங்கன்னா பீக்கங்காயிலேருந்தே நமக்கு நிறைய தண்ணி விடும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் வந்து ரெண்டு தக்காளியும் அரை மூடி தேங்காயும் ரெண்டையும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதில் ஊற்றிக்கலாங்க. நல்லா ஊற்றிட்டு நாலஞ்சு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தவொடனே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கி வச்சிடலாம். நல்லா சுட சுட சாதத்தில் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாகவும் இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.